எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கரூரில் இருக்க அழகி சாரீஸ்க்கு தான் வந்திருக்கோங்க. இங்கே பொங்கலுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீஸாக தான் இருக்குது. நமக்கு எந்த ரேஞ்சில் வேணுமோ அந்த ரேஞ்சில் வந்து நம்ம சாரீஸ் செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஃபேன்சி சாரீஸ் மட்டும் இல்லைங்க, சல்வாரும் இங்கே நிறைய டிசைன்ஸ் வந்திருக்குங்க. அதுவும் பொங்கலுக்காக வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சல்வார் கலெக்ஷன்ஸ் தாங்க. நான் இன்றைக்கி உங்களுக்கு saree video மட்டும்தான் கொடுக்க போகிறேங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்க. Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம கரூரில் இருக்க அழகி சாரீஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். அழகி சாரீஸில் அழகழகாக கலெக்ஷன்ஸ் நிறைய பொங்கலுக்கு வந்திருக்குங்க. இன்றைக்கி நம்ம அதையெல்லாம் தான் பார்க்க போகிறோம்.
வணக்கம்மா.
வணக்கம்.
பொங்கல் கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு, அம்மாவுக்காகவே வெயிட்டிங்மா. இப்போ உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக பொங்கல்ங்கிறது நம்ம வந்து தமிழர் திருநாள் அப்படிங்கிறதுனால அதுக்கு நீங்கள் வேர் பண்ணுற மாதிரியான நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட வந்திருக்குங்கம்மா, பார்க்கலாங்கம்மா.
தமிழ் திருநாள் வந்திருக்கு. கடையை பார்க்கும்போதே தெரியுதுங்க உங்களுக்கு அழகி சாரீஸ் வீடியோ கொடுத்துருக்கேன். சாரீஸ் மட்டும் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. சல்வாரும் இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம சாரீஸ் பார்த்துடலாங்க.
அம்மா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லினன் சாரீஸுங்கம்மா.
ஓகே.
லினனில் வந்து நம்ம ரெகுலர் வேரும் உண்டு, ஃபங்க்ஷன் வேரும் உண்டுங்கம்மா. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலர் வேர் சாரீஸுங்கம்மா. நம்ம இது ஆஃபீஸ் வேர்க்கு, ஸ்கூலுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வேர் பண்ணுறது கம்ஃபர்டபுளாக இருக்கும். அயன் பண்ணாமல் நம்ம அப்படியே யூஸ் பண்ண முடியுங்கம்மா. ப்ளவுஸ் உங்களுக்கு saree ஃபுல்லாக நல்ல டார்க் காம்பினேஷன். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா மைல்டாக உங்களுக்கு வந்திருக்கும். அதில் வந்து ப்ளைன் பார்டர் வரும், இதில் டிசைன்ஸ் வருங்கம்மா. ஃப்ளோரல் வேணாம், எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரிலாம் எடுக்கலாங்கம்மா, நல்லாயிருக்கும்.
ஏன்னா நிறைய கலர்ஸ் இருக்குங்க லினன் சாரீஸில். இப்போ நம்மக்கிட்ட காட்டுறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா மைல்டு கலர், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது.
பேட்டர்ன் நீட்டாக இருக்குங்கம்மா, ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில்.
இதில் ப்ளவுஸ் காட்டுங்க.
இது ப்ளவுஸுங்கம்மா.
ப்ளவுஸ் அதே மாதிரி இதுவும் பாருங்கள், நல்லா பளிச்சு கலர் லினன் சாரியில் சூப்பராக இருக்குது.
இது ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸ். ப்ளவுஸ் நல்லா சிம்பிளாக தாங்க இருக்குது.
ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக வந்துருங்கம்மா. இது பல்லு, இது ப்ளவுஸ்.
ப்ளவுஸ். இப்போ லினன் முடிச்சுட்டு அடுத்த வெரைட்டிக்கு வந்துட்டேங்க. இது நல்லா சாஃப்டாக இருக்குது. இது என்ன சாரீங்க?
லினன் பேஸுங்கம்மா.
ஓ ம் ம்
த்ரெட் பார்டர் வரும் உங்களுக்கு. பார்டரில் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம அந்த காட்டன் ஃபீல் இருக்கும். நம்ம ரெகுலர் காட்டன் சாரீஸ் வேர் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஃபீல் கொடுக்கும் உங்களுக்கு.
ம் ம்
இது சிம்பிளாக இல்லாமல் அந்த பார்டரில் உங்களுக்கு இந்த த்ரெட் வர்றதுனால இன்னும் கொஞ்சம் ஒரு சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கு வர்றதுக்கு நல்லா இருக்குங்கம்மா.
இதில் ப்ளவுஸ் என்ன கலர் வரும்?
அது இது முந்திங்கம்மா, இது ப்ளவுஸுங்கம்மா.
இது ப்ளவுஸு செல்ஃபாகவே வந்திருக்கு கலர்.
ஆமாங்கம்மா.
இதெல்லாம் வெயில் காலத்துக்கு உடுத்திக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்குங்கம்மா. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கெலாம் ரொம்பவே நல்லா இருக்குங்கம்மா.
ஆமாம், எங்கள் ஏஜ் குரூப்லாம் எல்லாருமே இதை செலக்ட் பண்ணி எடுக்கலாம்.
கண்டிப்பாங்கம்மா. வந்து 650 அந்த ரேஞ்ச் வருங்கம்மா.
650 வருது. லினன் saree என்ன ரேஞ்ச் வருது?
லினன் saree நம்மக்கிட்ட ஒரு 700லேருந்து ஸ்டார்டிங்கம்மா. 700லேருந்து உங்களுக்கு 2.
7. ஏன்னா எல்லாருமே வந்து விலை கேட்குறீங்க, அதனால் நான் இப்பயே கேட்டு சொல்லிடுறேன்.
அந்த பிரிண்ட் அண்ட் ஃபேப்ரிக் பொறுத்து உங்களுக்கு அந்த ரேட் வேரியேஷன் ஆகுங்கம்மா. நமக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். என்னடா இது ரேஞ்ச் கம்மியாக இருக்கா, ஆனால் இங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. பட் ஆனால் அந்த ஃபேப்ரிக் ஃபீல் பண்ணி பார்த்தாங்கன்னா தாங்கம்மா தெரியும். ஃபுல் டே நம்ம வேர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேப்ரிக் நல்லா குவாலிட்டியாக இருந்தால் தான் ஆகுங்கம்மா.
தெரியும். இதெல்லாம் நல்லா இருக்கு, கலரும் நல்லா இருக்கு.
நல்லா நீட்டாக இருக்குங்கம்மா கட்டுறதுக்கு.
இது ப்ளவுஸ்
ப்ளவுஸும் வந்து கான்ட்ராஸ்டாக இல்லாமல் செல்ஃபாக இருக்கு.
செல்ஃபாக இருக்குங்கம்மா. ஏன்னா சில பெரியவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக போட மாட்டாங்கம்மா. ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு கட்டுறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும் அது.
போட மாட்டாங்க. நல்லா இருக்கு. இது கொஞ்சம் ஷைனிங் இருக்குங்க.
ஆமாங்கம்மா. இது வந்து சந்தேரி ஃபேப்ரிக் மாதிரி வருங்கம்மா, வித் ஜூட் மிக்ஸுங்கம்மா.
ம் ம்
எனக்கு பெரிய பார்டர் வேணாம், சின்ன பார்டர் தான் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ்.
ரொம்ப மைல்டாக பார்ட்ரு.
ஆமாங்கம்மா, இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. மெட்டீரியலுமே உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்கம்மா இது வேர் பண்ணுறதுக்கு.
சாஃப்டாக இருக்கு.
இதுவும் வித் ப்ளவுஸோடு வந்துருங்கம்மா.
With blouse.
இது பல்லு செலக்டிவாக கலர்ஸ் இருக்குங்கம்மா.
பல்லு.
இன்னும் டார்க் க்ரீன் ஷேட் ஒன்று வருங்கம்மா. இப்போ அதே மாதிரி நீங்கள் அதிகம் பார்த்துருப்பீங்கம்மா, இப்போ டோலோ சில்க் நிறையா போயிட்டு இருக்குங்கம்மா.
ஆ
ஃபேப்ரிக் வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கும். நீங்கள் இதை ஃபீல் பண்ணிங்கனாலே தெரியும். இதோட உங்களுக்கு பார்டரோட வந்துருங்கம்மா. சின்ன பார்டர் வேணால் சின்ன பார்டர், அல்லது இந்த அளவு பார்டரோட வருதுங்கம்மா. இது ஃபங்க்ஷன்ஸ்க்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்கம்மா.
ம்
இதில் நிறைய பிரிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேட்டர்ன்ஸு, ஃப்ளோரல் பிரிண்ட்டு, இந்த மாதிரி பாந்தனி டிசைன்ஸு.
ம் ம் பார்த்தா ஒரு நல்ல ஒரு பனாரஸ் லுக் வந்துடும்.
கண்டிப்பாங்கம்மா. லாங் லுக் பார்க்கும்போது அப்படிதான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இந்த sarees அப்படின்னு.
Function wear sarees 1000 ருபீஸ்க்குள்ள பாருங்க. இதெல்லாம் 800 சம்திங் தான் போட்டிருந்துச்சு.
600 அந்த ரேஞ்ச் தாங்க வரும். 650லேருந்தே கிடைக்குங்கம்மா இந்த இது.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க, பளிச்சு
இதில் இப்போ உங்களுக்கு இந்த லாவெண்டர் நிறையா போயிட்டுருக்குங்கம்மா.
மெட்டீரியல் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்கு.
இப்போ இந்த டோலோலேயே பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு சந்தேரி மிக்ஸில் வருங்கம்மா.
ம்
இது இன்னுமே சாஃப்டாக வருங்கம்மா.
ஓ
இது அப்படியே செல்ஃப் பார்டரோட வரும் உங்களுக்கு. இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் டிசைன்ஸ் வேறு வேறு கிடைக்குங்கம்மா. எனக்கு கான்ட்ராஸ்டான பார்டர் வேணான்னு கேட்குறாங்க இல்லைங்களாம்மா, அவங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் ம் இதில் ப்ளவுஸ்
இதுவுமே ப்ளவுஸ் நீட்டாக இருக்குங்கம்மா. கலர்ஸ் வருங்கம்மா. அதே மாதிரி இதில் டிசைன்ஸும் வேறு வேறு கிடைக்குங்கம்மா.
இதுலேயே பாருங்கள், கலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. எல்லாமே வந்து அழகாக இருக்குது.
இது ப்ளவுஸுங்க.
ப்ளவுஸ்
இதில் இது ஃப்ளோரல் டிசைன்மா. இதில் வந்து நம்ம ஃப்ளோரல் இல்லாமல் உங்களுக்கு வேறு வேறு பேட்டர்ன்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் கிடைக்குங்கம்மா.
இதெல்லாம் 950 ரேஞ்சுங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னாமா பெகல்புரி காட்டன் சாரீஸுங்கம்மா.
ஓ
அதில் ஷிஃபோரி டிசைனு. இதுவும் நீங்கள் நம்ம கேட்குற மாதிரி சின்ன பார்டரில் வருங்கம்மா.
இப்போ நியூவாக வந்திருக்கு.
ஆமாங்கம்மா. இது வந்து கான்ட்ராஸ்ட்லேயும் கிடைக்கும், செல்ஃப்லேயும் இருக்குங்கம்மா. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு saree ஃபுல்லாக இந்த டிசைன் சிஃபோரியில் வருதுங்கம்மா.
ம்
உங்களுக்கு பல்லு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும்.
ம்
ப்ளவுஸும் சேம் அதே மாதிரி உங்களுக்கு இந்த கான்ட்ராஸ்ட் மெரூனில் வந்துருங்கம்மா.
இதில் கஞ்சி போட்டு அயன் பண்ணி தான்
கஞ்சி போடணும்னு தேவையில்லைங்கம்மா. நம்ம அயன் பண்ணி வேர் பண்ணோம்னா ஓகே.
நல்லா.
அப்படி இன்கேஸ் இல்லை எனக்கு கொஞ்சம் ஸ்டிக்கியாகவே வேணும்னா ஸ்டிஃபன் ஷைன் அந்த மாதிரி ஒரு 1 or 2 wash once அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்கம்மா.
ம்
இதில் உங்களுக்கு நிறைய பிரிண்ட்ஸ் வருங்கம்மா.
இது என்ன ப்ரைஸுங்க?
இது 1100 வருதுங்கம்மா.
ம் ம்
ரொம்பவே அழகான ஒரு லாவெண்டர். இது saree ஃபுல்லாகவே இந்த பத்திக் டிசைனில் வருங்கம்மா. இது பல்லு. இதுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ள அந்த பத்திக் இது இல்லாமல் ஷிஃபோரியில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்கங்கம்மா. நல்லா ராமர் ப்ளூ, அது மாதிரி இது மல்டி கலர், இந்த மாதிரிலாம் நிறைய கலர்ஸ் வருங்கம்மா.
நிறைய கலர்ஸ் இருக்குது. ம் ம் வந்துருக்கு.
நல்ல பர்பிள், டார்க் பர்பிள்,
ம்
அந்த பிரிண்ட்ஸ் மட்டும் உள்ள அந்த பர்டிகுலர் உங்களுக்கு வேரியேஷன் வருங்கம்மா.
நல்லாயிருக்கு.
உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு வைங்களேன். சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே யூஸ் பண்ண முடியும் இது உங்களுக்கு.
நல்லா cotton saree மாதிரி தான் இருக்குது.
ஆமாங்கம்மா. இது உங்களுக்கு வந்து பிரிண்ட்டில் வருங்கம்மா. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கோட வரும்.
சூப்பராக இருக்குது.
இது முந்திங்கம்மா. saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ஒர்க் வந்துருங்கம்மா. ப்ளவுஸ் அதே மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக வருங்கம்மா.
வரும். இதுலேயே இன்னும் நிறைய கலர்ஸ் இருந்துச்சுங்க. பார்க்குறத விட நம்ம உடுத்தி பார்த்தா தான் அது அழகு இல்லைங்களா? அந்த மாதிரி நிறைய sarees நல்லா இருந்துச்சுங்க.
இது வந்து நல்லா ஃபேன்சி காட்டனுங்கம்மா. அது நம்ம காலேஜ் பொண்ணுங்களுக்கு சிம்பிளான ஒரு ஃபங்க்ஷன் அவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்கம்மா.
ஓ ம் யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம்.
இது எல்லாமே பேஸ்டல் ஷேடில் வருங்கம்மா.
ம்
இது வந்து நல்லா ஆனியன் பிங்க்கு, ஒரு லைட் ஆலிவ் க்ரீனு, லாவெண்டர் நீட்டாக இருக்குங்கம்மா.
ம் ஃபங்க்ஷன் வியர் sarees மாதிரியே இருக்கு.
ஆமாங்கம்மா, ரொம்ப நல்லா இருக்குங்கம்மா. வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் உங்களுக்கு.
ம்
ரொம்ப ஜரி இல்லாமல் ஜஸ்ட்டு அங்கங்கே மட்டும் நீட்டாக sarees நல்லா இருக்குங்கம்மா. இது உங்களுக்கு 1100 தாங்கம்மா.
இதெல்லாம் ப்ரைஸுங்க 1100.
பட்ஜெட்குள்ளே எடுத்துடலாங்கம்மா.
நல்ல ரிச் லுக்கு.
கண்டிப்பாங்கம்மா. உங்களுக்கு இது நல்லா உங்களுக்கு லாங் லுக்லாம் பார்க்கும்போது ஒரு அந்த ரியல் ஜரி இருக்க மாதிரியே அந்த ஃபீல் ஃபுல்லாக நல்லா இருக்குங்கம்மா.
ம் நல்லாயிருக்கும்.
அது உங்களுக்கு இப்போ நிறைய போயிட்டுருக்குங்கம்மா. அது காலேஜ் பொண்ணுங்களுக்கு.
சரி,
சந்தேரியோட சேர்ந்ததுங்கம்மா.
ஓகே. ம்
சந்தேரியில் உங்களுக்கு பார்டரோட saree வருங்கம்மா. பிரிண்ட்ஸ் மட்டும் மாறி மாறி வரும் உங்களுக்கு.
ஓ கலர் சூப்பராக இருக்கு.
நல்ல மெஜந்தா கலர்.
ம்
இது பல்லுங்கம்மா.
ஆ ப்ளவுஸ் நல்லா சிம்பிளாக
நீட்டாக ப்ளவுஸ் வருங்கம்மா. சின்ன பார்டரில் சிம்பிளான ப்ளவுஸு. ஸோ நம்ம இதோட மேட்ச் பண்ணி கட்டும்போது பார்த்திங்கன்னா லுக் இன்னுமே ரொம்ப ஜென்யூனாக இருக்கும் உங்களுக்கு.
நல்லா இருக்கு. ம்
இதுலேயும் பார்த்திங்கன்னா பிரிண்ட்ஸ் நிறையா டைப்ஸ் ஆஃப் பிரிண்ட்ஸ் இருக்குது. இந்த மாங்காய் போட்ட மாதிரியான டிசைன்.
இது எல்லாமே சந்தேரி தான்.
ஆமாங்கம்மா. இது பேட்டர்னில் வரும். இது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாதிரி வருங்கம்மா.
இதெல்லாம் ப்ரைஸுங்க?
இது உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 1600 அந்த ரேஞ்ச் வருங்கம்மா. இதுலேயும் உங்களுக்கு வெரைட்டிஸ் கலந்துருக்குங்கம்மா.
ம்
இப்போ 800லேயும் இருக்குங்கம்மா. அது ஒரு 800 900 அப்படி அந்த உங்களுக்கு மெட்டீரியல் அண்ட் அதில் இருக்க அந்த ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேரி ஆகிட்டே இருக்குங்கம்மா.
இருக்குது. ம் ம்
சந்தேரியில் வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டுங்கம்மா. வித் நம்ம சில்க் பார்டர், சில்க் sarees நம்ம வேர் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா சேம் அந்த மாதிரி பார்டர் ஸ்டைலில் வந்துருங்கம்மா. அது நல்லா அந்த ஃப்ளார் பார்த்தீங்கன்னா அந்த டிஜிட்டல் பிரிண்ட் ரொம்பவே அழகாக இருக்குங்கம்மா.
இது மெட்டீரியலுமே சில்க் மெட்டீரியல் தான்.
ஆமாங்கம்மா. இது வந்து பல்லுங்கம்மா. உங்களுக்கு இது அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் ரொம்பவே அழகாக இருக்கும் உங்களுக்கு. இதோட நீங்கள் மேட்ச் பண்ணி போடும்போது இதுலேயும் கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்கம்மா. வேறு வேறு பிரிண்ட்ஸில் இருக்குங்கம்மா. லாவெண்டர்
கலர்லாம் சூப்பராக இருக்குது.
இப்போ நிறையா வந்திருக்குங்கம்மா கலெக்ஷன்ஸ். இதில் அழகாக ப்ளசண்ட்டான ப்ளவுஸ், ஃபுல் லாவெண்டரில் மல்டி கலரு. ஸோ ப்ளவுஸ் அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக வந்திருக்குங்கம்மா. அதில்
இது இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1250 ரேஞ்ச் வருதுங்க. இதில் நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க.
நல்ல பார்டர் வந்து கிராண்டாக இருக்குது.
ஆமாங்கம்மா. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்
சந்தேரியில் நம்ம நிறைய டிசைன்ஸ் பார்த்துங்க. பாருங்கள், இதெல்லாமே இங்கே இருக்குது. இந்த மாதிரி நிறைய இன்னும் கலர்ஸ் எல்லாமே இருக்குது.
பார்த்திங்கன்னா டஷருங்கம்மா. டஷரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா பிரிண்ட் வந்து பார்த்திங்கன்னா பேட்டர்னில் வரும்.
நல்ல சாஃப்டாக இருக்குது.
ஆமாங்கம்மா. ஃபேப்ரிக் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ப்ளவுஸ் நல்லா கான்ட்ராஸ்ட்டாக வந்துருக்குங்கம்மா. டசல்ஸோடு வரதுனால உங்களுக்கு இன்னுமே ஒரு நல்ல கிராண்ட் லுக் இருக்குங்கம்மா சாரீஸ் பார்க்க. இதுலேயே நிறைய பிரிண்ட்ஸ் இருக்குங்கம்மா. இந்த டஷர்லேயே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பேர்டு வர மாதிரி வருங்கம்மா.
ம்.
ஃபுல்லாக உங்களுக்கு பேக்ரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா வேறு பேட்டர்ன் வந்து உள்ள பேர்டு வர மாதிரி வரும். இது நல்லா ஒரு சாண்டலில் உங்களுக்கு பார்டரோடு வந்துருங்கம்மா. அது ஒரு சைடு சின்ன பார்டர், ஒரு சைடு பெரிய பார்டரோட வருங்கம்மா.
பெரிய பார்டரோட.
நீட்டாக இருக்குங்கம்மா. ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்கம்மா.
ம். இதுவும் டசர் தான்.
ஆமாங்கம்மா. மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்குங்கம்மா. இதுவும் பிரிண்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளாரலில் வரும். நல்லா கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் கொடுத்துருவாங்கம்மா.
ப்ளவுஸ் சின்ன பார்டர் வேணுங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி எடுக்கலாம்.
ஆமாங்கம்மா. ஏன்னா இப்போ வர சாரீஸ் எல்லாமே கம்பல்சரி பார்டரோட தாங்கம்மா வருது. எனக்கு ரொம்ப பெரிய பார்டர் வேணாம், சின்ன பார்டர் தான் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாங்கம்மா.
சின்ன பார்டர் லைக் பண்ணுறவங்க இதை எடுத்துக்கலாம்.
இது வந்து மட்கா டஷருங்கம்மா. அது உங்களுக்கு இதுக்கும் அதுக்கும் அந்த ஃபேப்ரிக் வேரியேஷன் தெரியும் பாருங்கள். அந்த சாஃப்ட்னஸ்க்கும் இது எனக்கு கொஞ்சம் ரொம்ப பாடியோட ஒட்டின மாதிரி வேணாம், கொஞ்சம் எனக்கு அந்த ஸ்டிகி இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்க இந்த மாதிரி மட்கா டசர் இது யூஸ் பண்ணுவாங்கம்மா.
தெரியுது. ம். இதுக்கு
இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா பேட்டர்ன்ஸில் வரும் உங்களுக்கு. இது பல்லுங்கம்மா. ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வரும். இது ப்ளவுஸுங்கம்மா.
ப்ளவுஸு. ஓ, ப்ளவுஸ் இது.
ஆமாங்கம்மா. ஏன்னா saree ஃபுல்லாக டிசைன் வரதுனால ப்ளவுஸ் வந்து இதில் ப்ளைனில் கொடுத்துருப்பாங்கம்மா. கிரே வித் க்ரீன் காம்பினேஷனுங்கம்மா.
ம்.
நல்ல ஒரு ஷார்ட் பல்லு,
நல்லா
பேட்டர்ன் நீட்டாக இருக்குங்கம்மா உங்களுக்கு. ரெகுலராக இல்லாமல் உங்களுக்கு ஜாமெண்ட்ரிக்கல் இதில்.
நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர்.
ஆமாங்கம்மா.
English colour.
நல்ல ஒரு பேஸ்டல் ஷேடு. கொஞ்சம் அதில் பிரைட் கலர்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லா பீகாக் க்ரீன் வித் ப்ளூ காம்பினேஷன்லைங்கம்மா. இந்த பல்லு, இந்த சாரீங்கம்மா.
நல்லா.
டார்க் பர்பிள்,
ம்.
இது பல்லுங்கம்மா. saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வரும். இது வந்து பார்டர் உங்களுக்கு அப்படியே செல்ஃபாகவே வரும். ரொம்ப தனியாக ரொம்ப பிரைட்டாக இல்லாமல் எனக்கு சட்டிலாக வேணும் அப்படிங்கிறவங்க மைல்டாக இந்த மாதிரி யூஸ் பண்ண நல்லாயிருக்குங்கம்மா.
மைல்டாக வேணுங்கிறவங்களுக்கு Chocolate colour.
அந்த சாரியுமே நல்லா சாக்லேட் மாதிரி இருக்குங்கம்மா. இது பல்லுங்கம்மா. ப்ளவுஸுங்கம்மா.
ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது.
சிம்பிளாக நீட்டாக இருக்குங்கம்மா.
ம். நல்லாயிருக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா டிஷ்யூலங்கம்மா. இப்போ நிறையா ஃபாஸ்ட் மூவிங் இது போயிட்டே இருக்குது உங்களுக்கு. ரொம்ப லைட் வெயிட்டடுங்கம்மா. வித் ப்ளவுஸோடு வந்துடுது.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் லைக் பண்ணுவாங்க.
ஆமாங்கம்மா, ரொம்பவே லைக் பண்ணுறாங்கம்மா. ஸோ ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்ட் மெட்டீரியலுங்கம்மா. ஸோ நீங்கள் இது எதுவும் ஒர்க் கொடுக்கணும் அப்படிங்கிறதே இல்லை, நம்ம அப்படியே நார்மலாக அவங்க ஸ்டிச் பண்ணாங்கனாலே ரொம்ப நீட்டாக இருக்குங்கம்மா. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கோல்டன் சில்வர் மிக்ஸில் வருங்கம்மா.
ரொம்ப அழகாக இருக்கு.
ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இந்த டிசைன் ஒன்று வருங்கம்மா. இது ஒரு டிசைன் வருங்கம்மா. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த லைன்ஸ் அப்படியே கோல்டன் அண்ட் சில்வர் மிக்ஸில் வருங்கம்மா.
யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கே உடுத்திட்டு போகலாம்.
ஆமாங்கம்மா, நீட்டாக இருக்குங்கம்மா. உங்களுக்கு நைட் ஃபங்க்ஷனுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது இந்த கலர். இதில் பல்லு
இல்லைங்கம்மா, இது செல்ஃபாக வரும். ஃபுல்லாக பல்லுவில் வந்து ஜஸ்ட் ஒரு வந்து ரெண்டு லைன்ஸ் எக்ஸ்ட்ரா வருங்கம்மா.
செல்ஃபாக தான் வரும்.
ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்கும்னு வைங்களேன். saree கட்டலை எனக்கு வேணான்னு சொல்கிறவங்க கூட விரும்பி கட்டுற மாதிரி தாங்கம்மா இருக்கும்.
விரும்பி கட்டுவாங்க. நல்லா இருக்கு, அழகாக இருக்குது.
இந்த மாதிரி வரும்.
இதுவுமே பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த கலர்லாமே ரொம்ப அழகாக இருக்குது.
இப்போ நீங்கள் அம்மா நீங்கள் ப்ளைன் காட்டுறீங்களங்கம்மா, அதிலே பார்த்தீங்கன்னா இது சேம் மெட்டீரியலுங்கம்மா, அதில் டிசைன்ஸ் வருதுங்கம்மா.
டிசைன் வந்திருக்கு.
இந்த மாதிரி ஃபுல்லாக ஒர்க் வச்ச மாதிரி.
இதில் ஒர்க்கு வந்திருக்கு பாருங்கள், த்ரெட் ஒர்க் இதெல்லாம் இல்லையா?
ஆமாங்கம்மா, ஜரி அண்ட் த்ரெட் ஒர்க் கூட வருங்கம்மா. இதுலேயும் கலர்ஸ் டிசைன்ஸ் இந்த மாதிரி மாறி மாறி வருங்கம்மா. ரொம்ப அழகான ஒரு மாதிரி அக்வா ப்ளூ அண்ட் க்ரீன் மிக்சிங்கில் சில்வர் காம்பினேஷனோட வருங்கம்மா.
சூப்பராக இருக்கு.
பேஸ்டல் கலர்ஸ் லைக் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு வைங்களேன்.
நல்லா இருக்கு,
நல்லா ஒரு க்ரேயில் பார்த்தீங்கன்னா பிங்க் ஆரஞ்சு மிக்ஸில் ஒரு ப்ளசண்ட்டான பிஸ்தா க்ரீன்.
நல்லா இருக்கு. இதெல்லாம் என்ன சாரீஸ்ங்க?
ஆமாம், இது ஆர்கான்ஸால சாஃப்ட்டுங்கம்மா. நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் உங்களுக்கு. saree ஃபுல்லாக அந்த லீஃப் டிசைன்ஸ் வருங்கம்மா. லைட் பிங்க் அண்டு சாண்டில் மிக்ஸில் பார்டரோடு வந்துருங்கம்மா உங்களுக்கு. இதில் கலர்ஸ் அவைலபிள்.
பார்டர் நல்லா கிராண்டாக இருக்குல்ல
ஆமாங்கம்மா, அதே மாதிரி உங்களுக்கு பார்டர் வந்து நம்ம ஐயோ ஃப்ளீட்ஸ் எடுத்தால் நிற்காதோ அப்படின்னு பயப்பட வேண்டியது இல்லைங்கம்மா. சாஃப்டாக தான் இருக்கும் பார்டர், ரொம்ப திக்காக இல்லாமல் அந்த saree எந்த அளவு சாஃப்டாக இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு பார்டர் வருங்கம்மா.
பாருங்க. இதெல்லாம் 1500 தான். சூப்பராக இருக்குது கலர்ஸ் எல்லாம்.
எவர் க்ரீன் கலர்ஸ் தாங்கம்மா. டிஷ்யூவில் உங்களுக்கு ப்ளைனுங்கம்மா. அது பார்டரு saree ஃபுல்லாக ப்ளைன் வருங்கம்மா. இதில் உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிள்ங்கம்மா. இந்த மாதிரி டார்க் கலர்ஸ் வேணாலும் இருக்குங்கம்மா. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டரில் வேணாலும் வருது.
இருக்கு.
நல்ல ஒரு க்ரீன், லீஃப் க்ரீனும் இல்லாமல் பேரட் க்ரீனும் இல்லாமல் நல்ல டார்க் க்ரீனுங்கம்மா. ரொம்ப அழகான ப்ளூ, அதில் உங்களுக்கு சில்வர் காம்பினேஷனில் இது வந்து ப்ளைனில் வருங்கம்மா. saree ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளைனாக வரும். ரெண்டு சைடு பார்டர் வித் ப்ளவுஸோடு வருங்கம்மா. ரன்னிங் ப்ளவுஸ் வருங்கம்மா அது.
ப்ளவுஸும் பிளைன் தான்.
ஆமாங்கம்மா, இது வேணும்னா நம்ம வந்து கான்ட்ராஸ்ட் லைக் பண்ணுறவங்க கான்ட்ராஸ்ட்டாக என்ன கலர் வேணாலும் அப்படியே மேட்ச் பண்ணிக்கலாம்மா.
பல்லு
இது பல்லுங்கம்மா.
பல்லு ப்ரைஸ் 1350ங்க. டூ டிஷ்யூ saree.
ஆ ஆமாங்கம்மா. இது வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் வருங்கம்மா.
சூப்பராக இருக்குது கலர்.
டெம்பிள் பார்டர், சின்ன டெம்பிள் பார்டர் வருங்கம்மா. அதில் ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும். இப்போ இதில் இன்னும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூவில் பிரிண்ட் வந்துருச்சுங்கம்மா. இது வந்து நல்லா பேஸ்டல் ஷேடில் வருங்கம்மா. saree ஃபுல்லாக அந்த மாதிரி இருக்கும். இது பல்லுங்கம்மா. ப்ளவுஸ் வந்து அந்த பார்டர் கலரில் வருங்கம்மா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறையா பிரிண்ட்ஸ்.
கலர்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆமாங்கம்மா. எவர் கிரீன் க்ரீன்
கலர்லாம் எல்லாமே சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி இதுலேயும் பிரிண்ட்ஸ் நிறையா இருக்குங்கம்மா. அம்மா நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மைசூர் சில்க் பேஸான சாரிம்மா. அது அதில் மைசூர் சில்கில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜரி, சில்வர் ஜரியோட வருங்கம்மா.
சில்வர் ஜரி
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா கான்ட்ராஸ்ட் கலர்ஸாக வரும். நல்ல ஒரு bottle green with red, lemon yellow with maroon, dark blue with pink, magenta colour with நல்ல டார்க் க்ரீன். இது காம்பினேஷன்ஸே பார்த்தீங்கன்னா எல்லாமே எதை ஒமிட் பண்ணுறதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்குங்கம்மா.
கலர்லாம் பார்த்தா நல்லா லுக்காக இருக்குது.
ரொம்பவே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஃபேப்ரிக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டடாக தாங்கம்மா இருக்குது.
நல்ல கலராக இருக்கும் கட்டினா இது எல்லா சரியுமே லுக்காக இருக்கும்.
ரொம்ப அழகாக இருக்குங்கம்மா. ரெகுலராக சில்க் சாரீஸே வேர் பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப்பாக கேட்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது நிறையா லைக் பண்ணுறாங்கம்மா. இப்போ நிறைய ஃபாஸ்ட் மூவிங்கில் போகுதுங்கம்மா அது.
ப்ரைஸ்லாம் வந்து 2000ங்க. இப்போ நம்ம 700 ரேஞ்சிலேருந்தே பார்த்தோங்க பிருந்தா.
ஆமாங்கம்மா,
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் 500 ரேஞ்சில் சிந்தட்டிக் சாரீஸ் இந்த மாதிரி எல்லாம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்காக ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாங்கம்மா. 470லேருந்தே கிடைக்குங்கம்மா.
ஓ,
உங்களுக்கு பேஸ்டல் ஷேடில் வேணால் பேஸ்டல்லையும் கிடைக்கும். இல்லை எனக்கு டார்க் கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் எனக்கு டார்க் கலர்ஸில் கிடைக்குங்கம்மா. இது உங்களுக்கு 470.
இதெல்லாம் மால்குடி சாரீஸ்.
ஆமாங்கம்மா, அந்த மால்குடி பேஸ்லேயே வருங்கம்மா. இது எல்லாமே எனக்கு ரெகுலர் பிரிண்ட்ஸ் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் வேணும் அப்படின்னாலும் இதில் நிறைய பிரிண்ட்ஸ் இருக்குங்கம்மா. இதில் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்கம்மா.
மால்குடி சாரியே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்ட் லுக்குங்க. நல்லா இருக்கு. இதெல்லாம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 470, 540 போட்டிருக்காங்க. அதுலேருந்து லெஸ் பண்ணி 470 போட்டிருக்காங்க.
470
பாருங்கள், நம்ம கேட்ட உடனே இருந்த கலர்ஸ் எல்லாம் எடுத்து போட்டாங்க 500 ரேஞ்சில். இன்னுமே நிறைய இருக்குது இல்லையா?
நிறையா இருக்குங்கம்மா. என்ன கலர்ஸ் கீழே அந்த ரேக் ஃபுல்லாக வச்சுருக்கோங்கம்மா.
ஓ, பாருங்கள், மால்குடி சாரீஸில் வந்து இதெல்லாம் வாஷ் பண்ணி உடுத்திக்கிறதுக்கு ரொம்பவே கலர் வந்து அழகாக இருக்குது. இந்த அளவுக்கு வெயிட்டும் இல்லைங்க. இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
பார்த்தீங்கன்னா 650 ரேஞ்சுக்கு உங்களுக்கு ரெகுலர் வியருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியலில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் பிரிண்ட்ஸில் கிடைக்குங்கம்மா.
இதெல்லாம் டெய்லி வியர் சாரீஸ்.
டெய்லி வியர்ஸ்க்கு ரொம்பவே நல்லா இருக்குங்கம்மா.
பாருங்கள், ஒரு மாதிரி மல்டி கலர்ஸ்.
எல்லாமே ப்ளவுஸ் இருக்குது.
எல்லாமே வித் ப்ளவுஸோடு வருங்கம்மா.
மால்குடி சாரிலையுமே ப்ளவுஸ்
வித் ப்ளவுஸோடு வருங்கம்மா. மால்குடியிலையுமே இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்கம்மா. அதே மாதிரி இந்த 700 600 ரேஞ்சிலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்கம்மா.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
டைம் ரொம்ப கம்மியாக இருக்கனால
இங்கே இருக்க சாரீஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா இன்றைக்கி ஒரு நாள் பத்தாதுங்க, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ உங்ககிட்ட காட்டினது வந்து ஒரு ஒரு டிசைனுக்குமே சாரீக்குமே வந்து ஒரு 5 saree இந்த மாதிரி தான் நாங்கள் காட்டியிருக்கோம். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வீடியோ காலில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கலர் காட்டுறீங்களோ அவங்க வந்து தெளிவாக எடுத்து காட்டுவாங்க. என்னம்மா,
கண்டிப்பாங்கம்மா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்கம்மா. ஸோ நீங்கள் இன்னுமே எனக்கு நேரில் வந்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் நிறைய பார்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு எதை எடுக்கிறதுன்னு நீங்கள் தடுமாறுற அளவுக்கு தான் நாங்கள் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோங்க.
லோக்கலில் இருக்கவங்க நேர்லேயே வந்துட்டா பெஸ்ட்டாக
கண்டிப்பாங்கம்மா. வெளியில் இருக்கவங்க கண்டிப்பாக நான் வீடியோ காலில் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ண சொன்னாலும் கண்டிப்பாக அனுப்பிச்சி விட்றேங்கம்மா.
காட்டுவீங்க. இப்போ நான் லோ பட்ஜெட்டில் கேட்டோன்னே லோ பட்ஜெட்டில் காட்டினீங்க.
ஆமாங்கம்மா.
அப்புறம் பட்டு saree இந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கா?
இருக்குங்கம்மா. பியோர் சில்க் இல்லைங்கம்மா, நமக்கு செமி சில்க் நிறையாவே இருக்குங்கம்மா. அதுவுமே நம்ம பட்ஜெட்க்கு தகுந்த மாதிரி கிடைக்குங்கம்மா. இப்போ இதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சில்க் saree type தாங்கம்மா.
ஓ,
1100 அந்த ரேஞ்ச் தாங்கம்மா வரும்.
பட்டு saree லுக்கு கிடைக்கும்.
ஆமாங்கம்மா. உங்களுக்கு செமி சில்க் தாங்கம்மா இது. இதுலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி டிசைன்ஸ் கிடைக்குங்கம்மா. கலர்ஸ் பேட்டர்ன் வேறு வேறு மாதிரி வருங்கம்மா.
இதில் ப்ளவுஸ் இருக்கா?
எல்லாமே வித் ப்ளவுஸோடு வருங்கம்மா. கான்ட்ராஸ்ட் பார்டரோட அந்த டிசைன்ஸ் மாறி மாறி வருங்கம்மா உங்களுக்கு. இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேசிக் ஒரு 1100லேருந்து ஸ்டார்டிங்மா. இந்த இது இதுலேயுமே உங்களுக்கு லோ ரேஞ்ச் வேணும்னாலும் கிடைக்குங்கம்மா. இது வந்து பார்த்திங்கன்னா 660ங்கம்மா.
ஓ,
saree ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் வரும்.
கொஞ்சம் கிராண்டாக வேணுங்கிறவங்க
நல்ல ஆமாங்கம்மா. உங்களுக்கு நல்ல பார்டர் இதோட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுவுமே கிடைக்கும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அவைலபிளுங்கம்மா. இனிமேல் நிறையா இருக்குங்கம்மா. இதில் என்ன உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் டைம் தாங்கம்மா பத்தல. இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குங்கம்மா.
நிறைய கலர்ஸ்
எனக்கு இல்லை, எனக்கு இன்னும் கொஞ்சம் ரேஞ்ச் அதிகமாக வேணும், கொஞ்சம் டிஜிட்டல் பிரிண்ட்டோட வேணும் எனக்கு சில்க் சாரிலே அப்படி கேட்டாங்க அப்படின்னாலும் இப்போ நிறையா டிஜிட்டல் பிரிண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த sarees வந்து நிறையா வந்திருக்குங்கம்மா.
வந்திருக்கு. ஓ,
நல்ல ஒரு பார்டரோட நல்ல டிஜிட்டல் பிரிண்ட்டில் உங்களுக்கு லைட் டார்க் ஷேடு எல்லா விதத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இது கிடைக்குதுங்கம்மா. 1300க்குள்ளே தாங்கம்மா வருது. இதுலேயுமே ஆமாங்கம்மா.
இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்கு இல்லையா?
இதுலேயும் நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்குங்கம்மா. காம்பினேஷனுமே பார்த்தீங்கன்னா ரெகுலராக இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸ் இருக்குங்கம்மா நம்மக்கிட்ட. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்கம்மா.
கலர் சூப்பராக இருக்குது. எல்லாமே கலர் நல்லா இருக்கு.
இது எல்லாமே உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஒர்க்கு. நீங்கள் இப்போ சில்க் saree அம்மா கேட்டிங்க இல்லைங்களா, பியூர் சில்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாஷ் பண்ண முடியாதுங்கம்மா. இது நீங்கள் நார்மல் வாஷ் ஷாம்பூ அல்லது லிக்விட் வாஷ் பண்ணி யூஸ் பண்ண முடியுங்கம்மா.
நார்மல் வாஷ் தான். இதெல்லாமே ஃபங்க்ஷன் வியர் sarees மாதிரியே இருக்குங்க.
ஆமாங்கம்மா. நம்ம ரெகுலராக எனக்கு சில்க் saree வேணாம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஃபேன்சி sarees வந்து நம்ம ஃபங்க்ஷன் வேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்கம்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா அபவுட் 2ங்கம்மா.
கலர் சூப்பராக இருக்குது.
பட் ஆனால் ரொம்ப நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்ட்ஸ் இருக்குங்கம்மா. நல்ல டார்க் கிரேங்கம்மா.
பிளாக் பிடிக்கிறவங்களுக்கு இந்த கிரே பிடிக்கும்.
கண்டிப்பாங்கம்மா. நல்ல ப்ரௌனுங்கம்மா.
ம்
எனக்கு வேணாம் டார்க்கே வேணாம், நான் ஒன்லி லைட் தான் லைக் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்கம்மா.
ம்
மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக நீட்டாக இருக்குங்கம்மா உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குங்கம்மா.
ம்
பாருங்கம்மா பிரிண்ட்ஸ்.
Variety colours black
பிளாக்ல digital. எனக்கு இன்னும் அதில் கொஞ்சம் ஜரியோட வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பேஸ்டல் ஷேடில் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியோட வருங்கம்மா அது.
சில்வர் ஜரி இல்லையா?
இதில் கலர்ஸ் வேணாலும் உங்களுக்கு அவைலபிள்மா இந்த டிசைனில்.
எல்லாமே கலர் அப்படியே கண்ணை பறிக்குது.
இதெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்குங்கம்மா. ஐவேரியில் உங்களுக்கு அந்த பீச் மிக்சிங்கில் அந்த கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே வரும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்கம்மா.
சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் நல்லா டார்க் ஷேடுங்கம்மா. இல்லை எனக்கு டபுள் ஷேடில் வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி டபுள் ஷேட்லையும் கிடைக்குங்கம்மா. இல்லை எனக்கு ஜரிலாம் எதுவுமே வேணாம், பார்டர் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ் வருங்கம்மா. இது எல்லாமே ஃபங்க்ஷன் வேறுங்கம்மா. சாஃப்ட்டு, டிசி வாஷ், ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். சில்க் saree இல்லாமல் உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறையா இருக்குங்கம்மா.
நிறைய இருக்குது.
உங்களுக்கு காமிச்சது ரொம்ப கம்மிங்கம்மா. இன்னும் நிறைய இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறையா இருக்குங்கம்மா.
கலெக்ஷன்ஸ் இருக்குது.
உள்ள நேரில் வந்தாங்கன்னா கண்டிப்பாக நிறையா எடுக்கலாமா.
காட்டலாம்.
உங்களுக்கு நிறையா கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்கம்மா இப்போ.
இதெல்லாம் லினன் சாரீஸுங்களா?
ஆமாங்கம்மா, லினன்லேயே இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவிங்கம்மா. மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சாஃப்டாக இருக்கும் இது உங்களுக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் லினன் பார்த்தோங்கம்மா. இது வந்து நீங்கள் ஃபங்க்ஷன் வேறும் பண்ண முடியுங்கம்மா. நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. எல்லா தரப்புக்குமே செட் ஆகும்னு வைங்களேன். இந்த கலர்ஸ் டிசைன்ஸ் பிரிண்ட் வேறு வேறு மாதிரி வருங்கம்மா. இதெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்குங்கம்மா. பிளாக்ல மல்டி.
இந்த லினன் saree price சொல்லுங்க.
1270ங்கம்மா. நல்ல பேபி பிங்க்கு, பிளாக்ல உங்களுக்கு பிங்க் மிக்சிங்கில் இந்த மாதிரி இதுலேயும் நிறைய வெரைட்டி.
எல்லாமே ப்ளவுஸ் வந்துடும்.
ஆமாங்கம்மா, வித் ப்ளவுஸோட வந்துருங்கம்மா உங்களுக்கு. இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி பார்டர் வரும். இதில் கோல்டன் வராதுங்கம்மா. இந்த பேட்டர்னில் எல்லாமே சில்வர் ஜரி பார்டர் வருங்கம்மா.
சில்வர் ஜரி பார்டர். இதெல்லாம் சிம்பிளாக நீட்டாக இருக்குது.
ஆமாங்கம்மா, இது வந்து பட்டர் சில்க்னு சொல்லுவாங்கம்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு saree ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க்கோட வருங்கம்மா. பார்டர் ரொம்ப அழகாக உங்களுக்கு நீட்டாக த்ரெட் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. உள்ளேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் ஒர்க் ஃபுல்லாக வரும். சில sarees உங்களுக்கு பார்டர் மட்டும்தான் வரும்.
இது எல்லாமே த்ரெட் ஒர்க்கு தான்.
ஆமாங்கம்மா, saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இது த்ரெட் ஒர்க்கோட வருங்கம்மா.
thread work.
இது உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கலர்ஸ் அவைலபிளுங்கம்மா. Lavender, pleasant yellow, baby pink and Rani pink. Colours நிறையா இருக்குங்கம்மா. அதாவது ஃபங்க்ஷன் வேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக அந்த சில்க் saree தான் அப்படி இல்லாமல் வெரைட்டிஸ் நிறையா சிம்பிளாக நீட்டாக கட்டுற மாதிரி நிறைய இன்னும் வெரைட்டிஸ் இருக்குங்கம்மா.
இந்த மாதிரியும் சிம்பிளாக கட்டிக்கலாம்.
இது வந்து ஜஸ்ட் ஒரு சாம்பிளுங்கம்மா. இதுலேயே இன்னும் அந்த மாதிரி பட்டர் சில்க்லேயும் சரி நிறையா லைட் வெயிட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்கம்மா.
நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
பார்த்தீங்க அப்படின்னா 1980 அந்த ரேஞ்ச் வருதுங்கம்மா. saree ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த த்ரெட் ஒர்க் வரதுனால உங்களுக்கு ஆமாங்கம்மா கொஞ்சம் காஸ்ட் உங்களுக்கு பத்துங்கம்மா.
கொஞ்சம் காசு
ஏன்னா ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்டர் மட்டும் இல்லாமல் சில sarees வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் மட்டும் தான் வரும் ஒர்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் saree ஃபுல்லாகவே அந்த ஒர்க் வருங்கம்மா.
ஒர்க்
அதனால உங்களுக்கு அந்த காஸ்ட்டு. ஃபேப்ரிக்குமே அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி பட்டர் சில்க் மாதிரி பட்டர் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
நல்லா இருக்கு.
அதனால உங்களுக்கு அந்த காஸ்ட்டுங்கம்மா.
காட்டன் மாதிரி இருக்குங்க.
ஆமாங்கம்மா, இது காட்டன் வந்து மல்மல் காட்டனுங்கம்மா.
Pure cotton.
ஆமாங்கம்மா, இதில் உங்களுக்கு நிறையா டிசைன்ஸ் இருக்குங்கம்மா.
இந்த காட்டன் சாரீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1350ங்க. எம்ஆர்பி ரேட் வந்து 1590 போட்டிருக்காங்க. லெஸ் போட்டு 1350 போட்டிருக்காங்க.
இதுலேயும் நிறையா கலர்ஸ், பிரிண்ட்ஸ், டிசைன்ஸ் நிறையா இருக்குங்கம்மா.
இருக்குது.
மல்மல்லையும் இருக்குங்கம்மா. உங்களுக்கு ரெகுலர் காட்டன்ஸ் வந்து நிறையா சாரீஸ் இருக்குங்கம்மா.
இதில் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க.
உங்களுக்கு இதில் பிரிண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு வைங்களேங்கம்மா. ரெகுலராக நம்ம எப்பயும் கட்டுற மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்ட்ஸ் இருக்குங்கம்மா. இதுவுமே உங்களுக்கு வித் ப்ளவுஸோட வந்துருங்கம்மா.
சம்மருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாங்கம்மா.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஜிகி ஜிகின்னு இருக்கு.
ஆமாங்கம்மா. பார்ட்டி வேர் சாரீஸுங்கம்மா இது எல்லாமே.
ஓ, சூப்பராக இருக்குது.
ஃபோட்டோ ஷூட்க்கும் உங்களுக்கு ரிசப்ஷனுக்கு அந்த மாதிரி இதுக்கு எடுப்பாங்கங்கம்மா. இந்த மாதிரி சாரீஸ் வந்து நம்ம கரூரில் எங்கேயுமே கிடையாதுங்கம்மா. நம்ம ஷாப்பில் மட்டும்தாங்கம்மா அவைலபிள். அதுவும் இந்த ரேஞ்சுக்கு எங்கேயுமே கிடையாது. இது வந்து ரொம்ப லைட் வெயிட்டடுங்கம்மா.
கிடையாது.
அது இதை வந்து நீங்கள் வந்து சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கிறாங்கம்மா. வேணும்னா உங்களுக்கு லெஹங்காவாகவும் அதை அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிறாங்க.
ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
saree length நிறையா வரும் இல்லைங்களா, அதனால் இதை வந்து மாமன் டாட்டர் காம்போ அந்த மாதிரியும் ட்ரை பண்ணுறாங்கங்கம்மா. அதில் saree எடுத்து ஒரு 3 குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணவும் செய்கிறாங்கங்கம்மா.
ஸ்டிச் பண்ணலாம்.
இந்த ரேஞ்சுக்கு இது வந்து ரொம்ப ரீசனபிள்னு வைங்களேன்.
இது என்ன ரேஞ்ச் வருது?
saree வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு இதுக்கு தகுந்த மாதிரி. இது வந்து 1180ங்கம்மா. இப்போ இந்த saree பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு இந்த சீக்வன்ஸ் இது மட்டும் வருது.
ம் ம்
அதுலேயே இது பிரிண்ட் மாதிரி வருங்கம்மா. இது ஃபுல்லாகவே ஜரியோடு வரும். இந்த saree பார்த்தீங்க அப்படின்னா 1700 வருங்கம்மா இந்த பிரிண்ட்டு இதில்.
ம் இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்கு இல்லையா?
ஆமாங்கம்மா. இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குங்கம்மா. எனக்கு இதுவும் இல்லாமல் எனக்கு இன்னுமே கிராண்டாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் வேர்லேயே உங்களுக்கு ஃபோட்டோ ஷூட்டுக்கு நம்ம இப்போ ரிசப்ஷன் மேரேஜ்க்கு முன்னாடிலாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்காகவே நம்மக்கிட்ட வந்து எக்ஸ்க்ளூசிவாக இந்த மாதிரியான saree collections இருக்குங்கம்மா.
ஓ, நல்ல வெயிட்டு.
ஆமாங்கம்மா. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வருங்கம்மா. இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குங்கம்மா.
கலர்ஸ் எல்லாம் அப்படியே பள பளான்னு சூப்பராக இருக்குது.
இதுவும் நம்ம இதில் எங்கேயுமே கிடையாதுங்கம்மா.
நல்லா இருக்கு.
அதே மாதிரி நீங்கள் அம்மாலாம் அப்போ கட்டியிருப்பீங்க. இது ஒரு பூனமும் இல்லைங்கம்மா, ஷிஃபானும் இல்லை, ஃபேன்சி சாரீங்கம்மா. ஸோ இதுலேயும் கலர்ஸ், இதுலேயும் நிறைய கலர்ஸ் அவைலபிளுங்கம்மா.
இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்கு.
லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குங்கம்மா. இது வித் ப்ளவுஸ், வித்தவுட் ப்ளவுஸ் ரெண்டு ஸ்டைல்லையுமே கிடைக்குங்கம்மா.
ப்ளவுஸ்.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட் வந்து 840 வருங்கம்மா வித்தவுட் ப்ளவுஸு.
ஓ,
வித் ப்ளவுஸோட பார்த்தீங்கன்னா 960 அந்த ரேஞ்ச் வருங்கம்மா. இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குங்கம்மா. யார் கட்டுற மாதிரியும் இருக்கக்கூடாது, டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கடைக்கு வரலாங்கம்மா.
வரலாம்.
ஃபஸ்ட்டு ப்ளைன் அந்த பார்டரோட பார்த்தோம் இல்லைங்களாம்மா, அதில் வந்து சந்தேரியில் இது டிஜிட்டல் பிரிண்ட்டுங்கம்மா.
ம் ம்
இதுவும் சின்ன பார்டர், டிஜிட்டல் ஃப்ளாரு.
ம்
உங்களுக்கு saree ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்டாக இருக்கும், நல்லா வெயிட் இல்லாமங்கம்மா.
நல்லா சாஃப்டாக இருக்குது.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா கலர்ஸ் இருக்குங்கம்மா. இந்த மாதிரி கலர்ஸ் நிறையா அவைலபிள் இருக்குங்கம்மா. அதில்
இது எல்லாமே வந்து 1000 சம்திங் ரேஞ்ச் வருதுங்க.
1100 அந்த ரேஞ்ச் தாங்கம்மா. நல்லா இருக்குங்கம்மா. அதில் நிறைய பிரிண்ட்ஸ் இருக்குங்கம்மா.
கலர்லாம் நல்லா லுக்காக இருக்குது.
இதெல்லாமே பாருங்கள், சந்தேரியில் நல்ல லுக்காக இருக்குது. இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் கலர்ஸ் இருக்குங்கிறாங்க.
ஆமாங்கம்மா, நிறையவே இன்னும் ஸ்டாக்கில் வச்சுருக்கோங்கம்மா. எனக்கு கிராண்டாக வேணாம், சிம்பிளாக நீட்டாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நிறையா இந்த மாதிரி பிரிண்ட்டு.
நாங்கள் வந்து டைம் ஆயிடுச்சுங்கிறதுனால வந்து செலக்டடாக மட்டும்தான் உங்களுக்கு காட்டியிருக்கோம்.
கண்டிப்பாங்கம்மா. இன்னும் நம்ம அதை ஃபுல்லாக காட்டணும்னா நான் 2 நாள் ஆனாலுமே நம்ம காட்டிக்கிட்டே இருக்கலாங்கம்மா. ஸோ நிறையா உங்களுக்கு எந்த மாதிரி நீங்கள் விரும்புகிறீங்களோ கண்டிப்பாக அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து எங்களால் கொடுக்க முடியுங்கம்மா.
கொடுக்க முடியும்.
எனக்கு சிம்பிளாக வேணும்னாலும் சிம்பிளாக உங்களுக்கு அதில் யூனிக்காக தேடி தரோங்கம்மா. இல்லை எனக்கு கிராண்டாக வேணும், பட் ஆனால் ரொம்ப கச்ச கச்சன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப ஜிகு ஜிகுன்னு வேணாம், பட் ஆனால் சட்டிலாக நீட்டாக வேணும்னாலும் கண்டிப்பாக நமக்கிட்ட அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் கிடைக்குங்கம்மா.
நம்ம கரூரில் அழகி ஷாப்பில் வந்து சாரீஸ் எல்லாம் ஏகப்பட்ட டிசைன்ஸ் பார்த்துங்க. இன்னும் சுடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. அது எல்லாத்தையுமே நான் இன்னொரு நாள் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கரூரில் வந்து பிரபு ரெடிமேட்ஸ்க்கு ஆப்போசிட்டில் அழகி சாரீஸ் இருக்குங்க.
இப்போ நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா Thaila சில்க்ஸ்க்கு பேக் சைடில் GH ரோட்டில் நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ sarees and salwars வந்து முன்னா காட்டிலும் நம்ம இப்போ ரொம்பவே நல்லா விரிவுபடுத்தி நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
என்னங்க, அழகி சாரீஸில் இவ்வளோ நேரம் நாங்கள் காட்டின சாரீஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அப்பப்போ அப்பப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் வருதோ யூனிக்காக வந்து அவங்க எல்லாமே இங்கே நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம்.
அம்மா, உங்களோட பொன்னான நேரத்தை இவ்வளோ நேரம் எங்களோட கடையில் ஸ்பெண்ட் பண்ணி உங்கள் வியூவர்ஸ்க்கு எங்களோட கலெக்ஷன்ஸை காட்டினதுக்கு ரொம்பவே சந்தோஷம்மா எங்களுக்கு.
ஓகே பிருந்தா.
தேங்க்யூம்மா.
Azhagi sarees contact number உங்களுக்கு கொடுக்குறேங்க. நீங்கள் வீடியோ காலில் வந்தாலும் அவங்க காட்டுவாங்க. நீங்கள் நேரில் வரதா இருந்தாலும் வந்து வாங்கிக்கலாம். நான் வந்து ஸ்க்ரீன்லேயுமே அவங்களோட நம்பர் கொடுத்துறேன். டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.